மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். சூழ்நிலைகளை சாதகமாக்கினால் சூழ்ச்சிகளும் தோற்றுவிடும். டெல்லியில மூணு டாக்டர், எட்டு பேர் மொத்தமாக ஹரியானா மாநிலத்திலையும் பாரிதாபாத்லேயும் ஜம்மு காஷ்மீர்லையும் கைது செய்யப்படுறாங்க. அவங்க கிட்டேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருள்கள் கிடைக்குது, ஆயுதங்கள் கிடைக்குது. ஸோ இந்த பரபரப்பு அடங்குறதுக்கு முன்னாடியே செங்கோட்டையில், அதாவது நேற்றுக்கு முந்தா நாள் வந்து ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஒரு கார் திடீர்னு வெடிச்சு செதறுது. பதிமூணு பேர் இதில் இறந்துட்டாங்க, இருபது பேர் அடிபட்டிருக்காங்க. இதை கேட்கும் போதே பதறுதே. அவங்க உயிரையும் பயணம் வச்சு ஒரு உயிரை உருவாக்க முடியாத மனிதனுக்கு எப்படிங்க ஒரு உயிரை அழிக்கிறதுக்கு இந்த தைரியம் வருது? இது வந்து இந்த அவர்களுடைய மன மாற்றம் இருக்குல்ல, அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி ஏதோ தங்கள் ஒரு சாதகமாக செய்கிற மாதிரி செய்கிறாங்க. அவங்க எல்லாரும் டாக்டர்னு நினைக்கும் போது மனசுக்கு அப்படியே தாங்கவே முடியலங்க. புயலும் கோபமும் ஒன்றுதான், வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது, அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று. ஏதோ நினைவுல தன்னுடைய உயிரை மாத்திட்டு எல்லாருடைய உயிரும் கொல்றாங்க இல்லையா பயங்கரவாதிகள். ஆனா அதுல செத்தவங்க பாருங்களேன், ஒரே ஒரு பையன், அந்த பையனுக்கு வயது முப்பத்தி நாலு, ஒரு பெரிய பிரபல மருந்து நிறுவனத்தினுடைய அதிபர், போய் சாப்பிட்டு வரேன்னு போறாரு, அவரு அப்படியே இறந்து போறாரு. உத்தரப்பிரதேசத்துல ஒரே மாநிலத்தை செஞ்சு அஞ்சு பேர் பலியாறாங்க. எல்லாரும் வெவ்வேறு குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஒருவர் இருவர் இறந்து அந்த குடும்பத்தை, அதாவது இந்த கொலையை பண்ணாங்க இல்லையா, இந்த பயங்கரவாதத்தை பண்ணாங்க இல்லையா, அவங்கள உயிரோட கொண்டு வந்து அந்த துடியா துடிக்கிற அந்த மக்களை கொண்டு வந்து காமிக்கணும். பாருங்க, ஒரு மனிதனா நீங்க இதை பாருங்க, எப்படி துடிக்கிறாங்கன்னு பாருங்க. உங்களுடைய வெறி அடங்குவதற்காக சம்பந்தமே இல்லாம யாரோட உயிரையோ பயிர் பறிப்பதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? அது எந்த நாடாக இருந்தால் என்ன, எந்த மனிதனாக இருந்தானே, தயவு செய்து இந்த பயங்கரவாதத்தை நிறுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக, தொட்டிலில் பிறந்து கால் இல்லாத கட்டிலில் சென்று ஆளில்லா கட்டில் தூங்கவே இத்தனை ஆட்டமும். அந்த கொலை செஞ்ச இந்த பயங்கரவாத இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் அம்மா இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க, அண்ணா இருக்காங்க. அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த இந்த டாக்டர் வீட்டுக்கு வந்து ரெண்டு மாசம் ஆச்சு. அப்பனா இவங்கெல்லாம் பிறந்து வளர்ந்து ஒரு மனிதனா வளர்ந்து பிறந்து பின்னாடி இந்த சாகிற வரைக்கும் தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நமக்கு பிறருக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்ய வேண்டாம். இந்தியா வந்து ஒரு அமைதி பூங்கா. நம்ம யாருமே சரி இதை பார்க்கறதோ கேட்கறதோ நம்மளால முடியல. அதனால் தயவு செய்து மனிதர்களே, பயங்கரவாதம் பயங்கரவாதிகள் அப்படின்னு எந்த மனுஷனுமே கிடையாது. எல்லாரும் அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்க தான். எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, அவர்களுக்கும் உயிர் இருக்கிறது. அதை போய் இப்படி கேவலமான விதங்களில் செய்யும் பொழுது அதுல அனுபவிக்கிற அந்த ஒரு நொடியில செத்து போறவனுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாருக்கும் வேதனை. இது இனிமேல் வேண்டவே வேண்டாம்.